காலை களம் தொடப்பட்டது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆர் எஸ் மங்களம் தொட்டிச்சி அம்மன் கோவில் அறிமுக காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பொன்னாம்பட்டியை சேர்ந்த எஸ்பி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா இந்த விழா மேடைக்கு முன்னாடி இருக்கிற அப்படியே ஓரமா வந்துருங்க, மாடு தெரிய மாட்டது, கோவிச்சுக்கிறாதீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் கார்மேகம் நினைவாக தொட்டிச்சியம்மன் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடு கால் தாங்குதா என்னன்னு பாத்துக்கோங்க. சீட்டி அடியுங்க, மாடு கால் தாங்குதான், மாட்டினுடைய உரிமையாளர்கள் பாத்துக்கோங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோணர் அவர்களது காளையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடே அப்படியே டைம் நிப்பாட்டி வச்சுக்கிறோம். அண்ணே பொன்னாம்பட்டி அண்ணே டீம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அண்ணே கால் தாங்குதான் பாத்துக்குங்க. மாட்டினுடைய உரிமையாளர்கள் டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு.
மாட்டு உரிமையாளர் கூப்பிட்டு கொண்டாங்க. சக்கந்தி மில்கேட் பாண்டி கோணர் காளை கேரிப்பட்டி சந்தன கருப்பத்தில் ஒரு சந்தி வீரன் கொள்வாங்கப்பா. மாட்டின் உரிமையாளர்கள் விளையாடட்டுமா? எப்படி விளையாடட்டுமா?
இந்த மாடு விளையாடட்டுமா?
மாட்டின் உரிமையாளர் சொல்லுங்க. ஒரு ஆள் இங்க வாங்க. ரைட், மாட்டை கவர் பண்ணுங்க. அடுத்து கொண்டாங்க. சக்கந்தி மில்கேட் பாண்டிகோனார் காலை. அந்த காலை எடுக்கிறதுக்கு கௌரிப்பட்டி சந்தன கருப்பத்தனையோடு சந்தி வீரன் குல.
இரண்டு நிமிடங்கள் ஆறு வினாடிகள்.